வரவேற்போம். கேட்டையே வருக, கேட்டையே அருள்க. பரகோஷ ஞானாதீதம் அர்ப்பணம், அபரோஷ ஞானானுபவம் அர்ப்பணம், விலாச பிரகாசம் அர்ப்பணம். கேட்டையே வருக. தனசேகருக்கு விரைவில் திருமணம் நடக்க கேட்டையே அருள் புரிவாயாக. கேட்டையே வருக, கேட்டையே அருள்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்த தனசேகருக்கு விரைவில் திருமணம் நடக்க கேட்டையே அருள் புரிவாயாக. சதயமே வருக, சதயமே அருள்க. பரிமிதாதீதம் அர்ப்பணம், பரோதயம் அர்ப்பணம், பிரகிதம் அர்ப்பணம், பரபரிணம் அர்ப்பணம், பிராந்தம் அர்ப்பணம். கேட்டை நட்சத்திரமே இன்றைய வேண்டுதலான இன்றைய சங்கல்பமான சதய நட்சத்திர தனசேகருக்கு விரைவில் திருமணம் நடக்க பரிமிதாதீதம் அர்ப்பணம், பரோதயம் அர்ப்பணம், பிரகிதம் அர்ப்பணம், பரபரிணம் அர்ப்பணம், பிராந்தம் அர்ப்பணம். சதய நட்சத்திரத்தில் பிறந்த தனசேகருக்கு விரைவில் திருமணம் நடக்க மூலிகைகளை சமர்ப்பிக்கின்றோம். அருகம்புல் சமர்ப்பயாமி. இது விசேஷமான மூலிகை. இந்த மூலிகையினால் கிரகங்களில் உள்ள தோஷங்கள் யாவும் நீங்கி அருகம்புல் சமர்ப்பயாமி. துளசி சமர்ப்பயாமி, வில்வம் சமர்ப்பயாமி, வேப்பிலை சமர்ப்பயாமி, வெண்கடுகு சமர்ப்பயாமி. இந்த மூலிகைகளால் யாகத்தில் நெருப்பில் எரிந்து சாம்பலாகி வான்கந்தத்தில் போய் பதிந்து பிரபஞ்ச ஆற்றலோடு சேர்ந்து தனசேகருக்கு ஏற்பட்டுள்ள கிரக தோஷங்கள் யாவும் நீங்கி நமது வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள யாகத்தில் வேண்டுதல்களை நெய்யோடு இந்த மூலிகைகளை சமர்ப்பித்தால் விசேஷமாக வேலை செய்து தனசேகருக்கு விரைவில் திருமணம் எடுக்க ஒரு மூலிகையை சமர்ப்பிக்கின்றோம். இது விசேஷமான மூலிகை. இதில் நெய்யில் கலந்து வேண்டுதல் வைத்த புகையாக்கினோம் என்றால், யாகத்தில் நெருப்பாக்கினோம் என்றால் நம் வேண்டுதல் யாவும் பலிக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்த தனசேகருக்கு விரைவில் திருமணம் நடக்க இந்த மூலிகையை சமர்ப்பிக்கின்றோம். மூலிகை சமர்ப்பயாமி. தனசேகருக்கு ஏற்பட்டுள்ள மாங்கல்ய தோஷம் நீங்கி தனசேகருக்கு விரைவில் திருமணம் நடக்க மாங்கல்யமே அருள் புரிவாயாக. ஓம் காமேஸ்வராய நமக, ஓம் காமேஸ்வராய நமக, ஓம் காமபாலாய நமக, ஓம் காமபாலாய நமக, ஓம் காமினியே நமக, ஓம் காமினியே நமக, ஓம் காமகாமினியே நமக, ஓம் விவாகராய நமக, ஓம் காமரூபதாராய நமக, ஓம் காமரூபதாராய நமக, ஓம் ஸ்ரீ மங்கல்யே நமக, ஓம் ஸ்ரீ மாங்கல்யே நமக, ஓம் ஸ்ரீ மாங்கல்யதாரே நமக, ஓம் ஸ்ரீ மாங்கல்யதாரே நமக, ஓம் ஸ்ரீ மாங்கல்யே நமக, ஓம் ஸ்ரீ மாங்கல்ய நமக, மாங்கல்யத்தம் பிரதே மாங்கல்யத்தம் நமக, ஓம் மாங்கலேசி நமக, மாங்கல்யம் தேகி தேகிமா சர்வ மாங்கல்ய விவாக தனசேகருக்கு பிராப்திரஸ்து ததா.